முத்தழகு குடிகார தந்தையின் அதட்டலுக்கு பயந்து வளர்ந்தவள். முத்தழகு அம்மாவும் தன் கணவனுக்கு பயப்படுவாள். அவளுடைய அப்பா வீட்டில் இல்லை என்றால்தான் சந்தோஷமாக இருப்பாள். அவளுடைய அப்பா வீட்டிற்கு வந்ததும் பெட்டி பாம்பாய் அடங்கிவிடுவாள். முத்தழகுக்கு நிறைய படிக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் ஐந்தாம் வகுப்புடன் அவளுடைய அப்பா பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பவில்லை. அந்த ஊரில் பெண் குழந்தைகள் பத்து வயது வந்தவுடன் வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதில்லை. வீட்டு வேலைகளுக்கு மட்டுமே தன் வாழ்நாளை செலவழித்து வந்தாள். அவளுடைய அப்பா இல்லாத நேரம் பார்த்து தன் பழைய ஐந்தாம் வகுப்பு புத்தகங்களை அவ்வப்போது படித்து பார்ப்பாள். அந்த புத்தகத்தில் முத்தழகு என்று பெயர் எழுதியிருப்பதை தொட்டு பார்த்து சந்தோஷமடைவாள். அவள் பெண்ணாய் பிறந்து விவரம் தெரிந்த நாளிலிருந்து ஆட்டுக்கழுத்தில் கயிறு இருப்பதைப் போல தனக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் இருப்பதாக வருத்தப்பட்டாள். அவள் வயதுக்கு வந்ததும் இன்னும் நிறைய கட்டுப்பாடுகள் மாட்டுக்கு மூக்கணாங்கயிறைப் போல் அவள் மேல் வந்து விழுந்தது. அதற்கு அவள் கோபப்பட்டாலும் கண்ணீர் மட்டுமே வரும். அதை யாருக்கும் தெரியாமல் துடைத்தால்தான் அவள் மனபாரம் குறையும். ஒரு நாள் முத்தழகை பெண் பார்க்க வந்தார்கள். அவளுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கவே இல்லை. ஆனால் அவள் அப்பாவிற்கு பிடித்திருந்ததால் அவளுக்கு நிச்சயமானது. அவள் பிறந்த வீட்டில் அப்பாவிற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். ஆனால் புருஷன் வீட்டில் எல்லோருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமே என கவலைப்பட்டாள். இதிலிருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கிறதா என யோசித்தாள். தற்கொலையை தவிர வேறு வழி இல்லை என்று, பொன்னா பிறந்தாச்சு, பயந்தா எப்படி, போராடி வாழ்ந்து பாரு என்று அவள் மனது தைரியம் சொன்னது. இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லலாம் என யோசித்தாள். ஆனால் அதை அவள் அப்பாவிடம் சொல்வதற்கு தைரியம் வரவில்லை. அவள் அம்மாவிடம் மட்டும் சொன்னாள். அதற்கு அவள், அடியே, இதோ அப்பை மட்டும் கேட்டிருந்தேன், அவ்வளவுதாண்டி, எனக்கு என்ன உன் அப்பனை பிடிச்சா கல்யாணம் பண்ணே போடி என்று அவள் அம்மா சொன்னதும் பெண் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறிதானா என நினைத்து பொறுமி சிரித்தாள். அவளுக்கு கல்யாண நாள் நெருங்க நெருங்க தூக்கு தண்டனை கைதியைப் போல் பயந்தாள். ஒவ்வொரு இரவும் விடியாமல் இருக்க வேண்டுமென அவள் மனது நினைத்தது. ஆனால் அவள் பயந்த அந்த கல்யாண நாள் வந்தது. மணமேடைக்கு பெண் அழைக்க வந்த பெண்களை பார்த்ததும் போலீஸ் தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்வதைப் போன்று அவளுக்கு இருந்தது. மாப்பிள்ளை அருகில் அவள் உட்கார்ந்ததும் கொடிய விஷமுள்ள மிருகத்திடம் இருப்பதைப் போல பதறினாள். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று ஐயர் சொன்னதும் அவள் நெஞ்சில் விழுந்த தாலி கயிறை தூக்கு கயிறாகவே அவள் கண்கள் பார்த்தது. திருமணம் முடிந்த பிறகு முத்தழகு புகுந்த வீட்டிற்கு வந்தாள். திருமணம் முடிந்த நாளிலிருந்து அவளுக்கு அந்த வீட்டில் போராட்டம் இருந்தது. அவள் மாமியாரின் திமிரான பேச்சுக்கும் நாத்தனாரின் ஜாடையான வார்த்தைக்கும் அவள் கண்ணீர் சிந்துவது வழக்கமான ஒன்றாய் போனது. ஒரு நாள் அவள் மாமியாரிடம் நடந்த வாக்குவாதத்தில், நீ என்னையவே எதிர்த்து பேசுறியாடி, இரு உன்னையெல்லாம் திட்டுனா என் ஆத்திரம் தீராது என மனதிற்குள் நினைத்து கொண்டு முத்தழகு சமையல் வேலை முடித்துவிட்டு அவள் குளிக்கப் போன நேரம் பார்த்து அவள் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து குழம்பில் உப்பை அள்ளி போட்டுவிட்டனர். அவளுக்கு அது தெரியாமல் முத்தழகு தன் மாமனாருக்கு சாப்பாடு போட்டாள். அவர் சாப்பாட்டை அள்ளி வாயில் வைத்ததும் உப்பு அதிகமாக இருந்ததால் அந்த கோபத்தில் வாயில் இருந்த குழம்பு சோறை முத்தழகு மீது துப்பினார். அவள் கண்களில் கார குழம்பு கலந்த சோறு அதிகமாக பட்டதால் கண் எரிச்சல் அதிகமானது. கண்களை தண்ணீரில் கழுவலாம் என பாத்திரம் விளக்கும் இடத்திற்கு அரைகுறை பார்வையுடன் ஓடும்போது கதவில் மோதி ஆ என்ற சத்தத்தோடு அந்த வலியை தாங்கிக் கொண்டு தடவி பிடித்து தண்ணீர் இருக்கும் பாத்திரத்தை தேடி முகத்தை முழுவதுமாக முக்கி இமைகளை திறந்து மூடி கண்களை சுத்தம் செய்தாள். கண்ணில் எரிச்சல் குறைந்ததும் முகம் பார்க்கும் கண்ணாடியில் கண்ணை பார்த்தபோதுதான் தெரிந்தது, கதவில் மோதியதில் அவளுக்கு நெற்றியில் அடிபட்டு ரத்தம் வருதென்று. அடிபட்ட இடத்தில் காப்பித்தூளை எடுத்து வைத்தாள். அந்த நேரம் முத்தழகின் அப்பா அம்மா அவளை பார்க்க வந்திருந்தனர். அவள் அப்பா அம்மாவிடம் நடந்த எதையும் சொல்லாமல் வாங்கப்பா வாங்கம்மா என்று சிரித்த முகத்தோடு பேசினாள். ஆனால் அவளுடைய அப்பாவும் அம்மாவும் தன் மகள் நெற்றியில் இருந்த காயத்தையே பார்த்தனர். அதை புரிந்து கொண்ட முத்தழகு தன் அப்பாவை பார்த்து, என்னப்பா பாக்குறீங்க, தலையில அடிபட்டிருக்குனா? பொண்ணுங்க தலையெழுத்து அப்படிதான்ப்பா இருக்கும். நீங்க என் அம்மாவை அடிக்காத அடியா, விடுங்க, கொஞ்சமாக தான் ரத்தம் போச்சு, உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை என தன் மகள் சொன்னதும் ஒருவித குற்ற உணர்ச்சியோடு தன் மகள் வீட்டை விட்டு கிளம்பினார் அவளுடைய அப்பா. அதன் பிறகு கடைக்கு சென்ற முத்தழகின் புருஷன் அவளுக்கு பூ வாங்கி வந்தான். அந்த பூவை முத்தழகை கூப்பிட்டு அவள் கையில் கொடுக்கும்போது அவள் நெற்றியில் அடிபட்டு இருப்பதை பார்த்து, முத்தழகு என்ன தலையில காயம் என கேட்டான். அவள் அமைதியாக, செவத்துல மோதிட்டேன் அதான் என்றாள். நீ சொல்றது நம்புற மாதிரி இல்லையே என தன் பார்வையால் சந்தேகமாக தன் அம்மாவை முறைத்தான். உடனே அவனுடைய அம்மா, என்ன ஏண்டா முறைக்கிற, உன் அப்பந்தான் இவ வச்ச குழம்பு உப்பு கக்கிதுன்னு வாயிலிருந்த சோத்த அவ மூஞ்சியிலே துப்பிட்டாரு என்று சொன்னதும், ஏன் உன் குடிகார புருஷனுக்கு நீ சோறு போட மாட்டியா? சமையல் பண்ணவளுக்கு தெரியாதா உப்பு கக்கிதே இதை சாப்பிட முடியாதுன்னு? அப்படியே உப்பு கக்கிற குழம்ப தூக்கிட்டு வந்து ஊத்துற அளவுக்கு அவ அவ்வளவு பெரிய முட்டாளா? அப்போ நீ தான் உப்பள்ளி போட்டிருக்க என்று அவன் அம்மாவை பார்த்து கோபமாக கேட்டதும், நான் உப்பு இல்லைன்னு போட்டேன், அது கூடி போச்சு என்று தன் மகனை சமாளித்தாள். உங்க புத்தியெல்லாம் இப்படித்தான் இருக்கும், இனிமே இவளை உங்களை நம்பி விட்டுட்டு போனேன், ஏதாவது பண்ணிட்டு அவளே பண்ணிட்டான்னு சொன்னாலும் சொல்லுவ என்று திரும்பி முத்தழகை பார்த்து, நம்ம தனி குடித்தனம் போவோமா என்று கேட்டதும் முத்தழகு ஆனந்த கண்ணீரோடு சரி என்று சொன்னாள். அவள் ஆனந்த கண்ணீர் விடவும் அவன் அவள் அருகில் சென்று, ஏன் முத்தழகு கண்ணு கலங்குது, கண்ணு இன்னுமா எரியுது, எங்க காட்டு என்று அவள் கண்களை மெதுவாக ஊதிவிட்டு துடைத்து விட்டான். இது நாள் வரை முத்தழகிற்கு இருந்த பயம், கோபம், வெறுப்பு இவையெல்லாம் மறந்து தன் கணவனை நல்ல மனிதனாக பார்த்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.